ஃபஸ்ட்டு வந்து கந்தாயபாளையத்துலங்க ஆர்டர் போட்டாங்கங்க. கந்தாயபாளையத்துலேருந்து அங்கேயுமே மேல் ஜாதிக்காரர் வந்து சர்வீஸ் வந்து சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேயும் வேண்டான்ட்டாங்கங்க. அப்புறம் மறுபடியும் வையகானம்புதூர் போட்டாங்க. திருமணக்கவுண்டம்பாளையம் போட்டாங்க துவக்கப்பள்ளி. அப்புறம் அங்கேயும் பழனிசாமி கவுண்டரெல்லாம் வந்து இங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் வையகானம்புதூர் போட்டாங்க. வையகானம்புதூர்லேயுமே அங்கேயும் வேலை செய்யறதுக்கு விடலைங்க. அப்புறம் ஒச்சாம்பாளையத்துக்கு போட்டாங்க. ஒச்சாம்பாளையத்துலேயுமே 12 வருஷம் அங்கே தான் அது எங்கள் ஜாதிக்காரர் இருக்கிறதுனால அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. அப்புறம் சரசம்மாள் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் தான் மறுபடியும் இங்கே வந்தால் மறுபடியும் 2006இல் அவன் வந்தவங்க மறுபடியும் வந்து இங்கே மறுபடியும் முடிக்கட்டும், மறுபடியும் இங்கேயே வந்துட்டியா அப்படின்னு சொல்லி பேசிங்க என்னை வேலை செய்கிறதுக்கே விடலைங்க. அப்புறம் 2018 இது இருந்து தீண்டாமைக்கு முன்னாடி எல்லாம் சேர்ந்து எனக்கு முன்னாடி நின்று நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.